ஒரிஜினல் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை அப்படியே ஜெராக்ஸ் காப்பி எடுத்துருக்கானுங்க. ஃபர்னிச்சர், போர்டு, கேபின்னு எல்லாம் போட்டு உள்ளுக்குள்ளே manager, loan officer, managers, clerks, லா லாக்கர் எல்லாம் வச்சுருக்கான். ஆள் மாறாட்டம் பண்ணியிருக்கான், நான் பார்த்துருக்கேன். இன்னொரு ப்ராடக்டை வேறு ப்ராடக்டை அவனே டூப்ளிகேட் பண்ணி விற்பான், அது நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு நிறுவனத்தையே ஃபேக்காக ஆரம்பிச்சிட்டான்றது தான் எனக்கு வந்து புரியவே இல்லை. அவங்கனாலே அது ஃபேக்குன்னு நம்பருக்கு ஒரு நாளுக்கு மேலே ஆச்சான். என்ன ஆனால் எல்லாமே கலர் கோடு, செல்லான் கோடு எல்லாம் பக்கா வச்சுக்கிறாங்க. எந்த விதமான ஒரு சின்ன சந்தேகத்துக்கும் இடம்லாம் வச்சுக்கிறானுங்க. ஒரே ஒரு சந்தேகம்தான். இதில் ஒரிஜினல் பேங்க் மேனேஜர் ஒரு பக்கம் ஒரு நாள் அந்த பக்கம் போயிருக்கிறாரு. நம்மளை கேட்காதையே வந்து ஒருத்தன் எப்படிடா நம்ம ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னொரு பிரான்ச் ஆரம்பித்தான் நம்ம கம்பெனின்னு சொல்லி அவர் போய் தான் அந்த லோக்கல் எஸ்பிக்கும் லோக்கல் இவருக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இப்போல்லாம் பேங்க்கில் போனால் கேட்குறது, சார் இது ஒரு ஒரிஜினலா சார் அப்படின்னு. எங்கள் பேங்க் மேனேஜர் சிரி சிரிக்கிறாரு.
நியாயமா பார்த்தா அது நடத்தின ஒரு கவர்மெண்ட் பாராட்டணும். அமெரிக்காவில் பாராட்டியிருப்பாங்களே சார்.
அதாவது அவங்க பாராட்டுனது ஒரு விஷயம் சார், எடிட்டிங் இல்லை, டைரக்ஷன் இல்லை, music இல்லை, ஆனால் கரெக்டாக ஒரு முப்பது நாள் நடத்தியிருக்கான்ல.
முப்பது நாள் நடத்திருக்காங்க.
ஆ
q seven நேயர்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் சந்திக்க இருப்பது Criminologist ராஜ்குமார் சார் அவர்கள். குற்ற வழக்குகள் சம்பந்தமாகவும் மக்கள் வந்து இந்த குற்றங்களிலிருந்து எப்படி தப்பிப்பது அப்படிங்கிற சம்பந்தமாகவும் தொடர்ந்து விழிப்புணர்வு கருத்துக்களை ஏற்படுத்திட்டு வராரு. இன்றைக்கும் நாம் வந்து பல பயனுள்ள விஷயங்களை அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் இஸ்மாயில்.
பேங்க் ஃப்ராடு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வந்து ஒரு இடத்துல பேங்கே ஃப்ராடாக வந்து நடத்திருக்காங்க. அதாவது ஃபேக் பிரான்ச், எஸ்பிஐ பிரான்ச் வந்து நடத்திருக்கிறாங்க. அது சம்மந்தமாக கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் சார்.
இது வந்து நம்ம சந்தித்த குற்றங்களே மிக தரமான குற்றங்கள், ரொம்ப தரமான குற்றங்கள். அந்த குற்றங்கள் என்னென்னா, இவனுக்கு எங்கேருந்து மூளை வந்துச்சு, எப்படி மூளை வந்துச்சுன்னே தெரில. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்றது சத்தீஸ்கர் பக்கத்தில் ராய்ப்பூர் அப்படின்ற வில்லேஜ்லேருந்து ஒரு இடத்துல, டவுன்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற வில்லேஜில் ஒரு ஒரு கும்பல் மக்கள் சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்து பார்த்துருக்காங்க. அவன் வந்து பேங்க்குனால அதை பாதிக்கப்பட்டிருப்பான் போல இருக்குது. பாதிக்கப்பட்டுட்டு இவனுங்கிட்ட இனிமேல்லாம் பேங்க்கில் போய் லோனுக்குன்னு கேட்டால் செக்யூரிட்டி, செக்யூர்டு, வயசாயிடுச்சு, அப்புறம் வந்து அது இதுன்னு கேட்குறானுங்க. இந்த கதைலாம் இனிமேல் நம்ம வச்சுக்கூடாது, நம்ம என்ன பண்ணோம், நம்மளே பேங்க் ஆரம்பிச்சலாம் முடிவு பண்ணிட்டாங்க.
இதில் ஆரம்பித்த ஒரு ஸ்டைல் தான் ரொம்ப interesting style. Original State Bank of இந்தியாவை அப்படியே ஜெராக்ஸ் காப்பி எடுத்துருக்கானுங்க. ஃபர்னிச்சர், போர்டு, கேபின்னு எல்லாம் போட்டு உள்ளுக்குள்ளே manager, loan officer, managers, clerks, லா லாக்கர் எல்லாம் வச்சுருக்கான். ஆக இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஆப்ரேட் பண்ணிட்டார் அவர். ஆப்ரேட் பண்ணிட்டதில் தான் அட்வர்டைஸ்மெண்ட் வேறு கொடுத்துறாரு லோக்கலாக. லோக்கல்னால் பேப்பர்லலாம் கொடுக்கல அவனுங்க, வாய்மொழி உத்தரவு. சின்ன வில்லேஜ் தானே, படித்த பசங்கள்லாம் இருப்பாங்கல்ல. ஒரு வாங்க பேங்க், நம்ம பேங்க்கில் வேலை இருக்குது, ஃபஸ்ட்டு டெம்பரரியாக சேருங்க, சேர்ந்த பிறகு அப்புறம் பின்னாடி பர்மனெண்ட் ஆயிடலாம், பர்மனெண்ட் ஆனால் நீங்கள் பேங்க் ஆஃபீஸரெல்லாம் மேனேஜ் ஆயிடலாம் அப்படின்னா அவன் இருபது லட்சம் முப்பது லட்சம் அவனுக்கு கொடுக்குறான். கொடுத்தோன்னா இவன் என்ன பண்ணுறான், எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் தேத்துனானா என்ன பண்ணுறான் அவன், இதை வந்து லோக்கலில் வட்டிக்கு விட்டுறான். வட்டிக்கு விட்டு அவர் செலவுக்கு அவருடைய ஓவர் ஹெட் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்க்கு எல்லாம் போயிட்டுருக்கு. இதில் ஒரிஜினல் பேங்க் மேனேஜர் ஒரு பக்கம் ஒரு நாள் அந்த பக்கம் போயிருக்கிறாரு. நம்மளை கேட்காதையே வந்து ஒருத்தன் எப்படிடா நம்ம ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னொரு பிரான்ச் ஆரம்பித்தான் நம்ம கம்பெனின்னு சொல்லி அவர் போய் தான் அந்த லோக்கல் எஸ்பிக்கும் லோக்கல் இவருக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அப்புறம் லோக்கல் எஸ் எஸ்பிஐ இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து பார்த்துக்கிறாங்க. பார்த்தா இது டோட்டல் ஃபேக். அவங்கனாலே இது ஃபேக்குன்னு நம்பருக்கு ஒரு நாளைக்கு மேலே ஆச்சான். என்ன ஆனால் எல்லாமே கலர் கோடு, செல்லான் கோடு எல்லாம் பக்கா வச்சுக்கிறாங்க. எந்த விதமான ஒரு சின்ன சந்தேகத்துக்கும் இடம்லாம் வச்சுக்கிறானுங்க. ஒரே ஒரு சந்தேகம்தான், அந்த பேங்க்கு கோடு ஒன்றும் இல்லை, அந்த ஆப்ரேட்டிங் கோடு ஒன்றும் இல்லை, அது சென்ட்ரல் பேங்க்கோட கனெக்ட் பண்ணணும் கிளியரன்ஸு, அது இல்லை. மற்றபடி எல்லாம் மற்றபடி அவர் அவர் நம்பி நிறைய மக்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட் பண்ணால் அவர் லோக்கலாக வட்டிக்கு விடுறாரு, விற்று அது நீட்டாக எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் யாரும் பெருசாக கம்ப்ளைண்ட் பண்ணல. எப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா இது ஃபேக்குன்னு கண்டுபிடிச்சி பேப்பர்லாம் வந்த பிறகு தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆக இந்த குற்றம் வந்து எனக்கு ரொம்ப என்னுடைய நான் என்னுடைய கிரிமினாலஜி கிரிமினாலஜிக்கல் லைஃப் அப்படி அந்த தியரியில் நான் பார்க்கும்போது ஆள் மாறாட்டம் பண்ணியிருக்கான், நான் பார்த்துருக்கேன். வந்து கம்பெனி அதாவது ஒரு இன்னொரு ப்ராடக்டை வேறு ப்ராடக்டை அவனே டூப்ளிகேட் பண்ணி விற்பான், அது நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு நிறுவனத்தையே ஃபேக்காக ஆரம்பிச்சிட்டான்றது தான் எனக்கு வந்து புரியவே இல்லை. ஆக அவனை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அந்த கும்பலை. அது ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்த கும்பல் அரெஸ்ட் பண்ணி இப்போது உள்ளே வச்சுட்டாங்க. இப்போ என்ன எனக்கெல்லாம் டவுட்னா, இப்போல்லாம் பேங்க்கில் போனால் கேட்குறது, சார் இது ஒரு ஒரிஜினலாக சார் அப்படின்னு. எங்கள் பேங்க் மேனேஜர் சிரிக்க சிரிக்கிறார், சார் என்ன சார் இப்படி கேட்குறீங்க, இதை படித்து பாருங்கள் சார், இது என்ன நம்ம பேங்க்கு தானா இல்லை ஒரிஜினலாக, நேற்று நீங்கள் இருந்தீங்க இன்றைக்கி நீங்கள் இருக்கிறீங்களா, எதாக இருந்தாலும் கொஞ்சம் உண்மையை சொல்லிட்டுங்க சார் அப்படின்னு அவர் சிரிக்கிறார். ஆக இது வந்து நம்ம ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். இது எதுக்காக நடந்தது அப்படின்னு தெரியாது. ஆனால் வந்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதோ திடீர்னு ஒரு ஒரு விஷயம் வருது அப்படின்னா டக்குன்னு போய் அங்கே வந்து அட்ராக்டிவ் இன்ட்ரெஸ்ட்டு, அட்ராக்டிவ் சமாச்சாரம் அப்படிலாம் இருந்ததுன்னா உடனே டக்குன்னு நீங்கள் ஏமாந்துடாதீங்க. எதாக இருந்தாலும் ஒரு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து வெயிட் பண்ணி அந்த ப அந்த நிறுவனத்தோடையோ அந்த மாதிரி ஃபேக் பேங்க்ஸ் இருந்தால் உடனடியாக தகவல் சொல்லுங்கள். இவங்க அழகாக வாடகைக்கு எடுத்து இந்த பேங்க்காரங்க வாடகையெல்லாம் செலுத்தி பேங்க்கு போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. படிக்காத மக்கள், அதனால் வந்து அவங்களால ஈஸியாக பண்ண முடிஞ்சுது. படித்த இடங்களில் பண்ண முடியாது நீங்கள் நினைக்காதீங்க. படித்த இடங்கள்லாம் அதிகமாக பண்ணலாம், படித்த இடங்கள்லாம் அதிகமாக பண்ணுவோம். இப்போ டக்குன்னு ஒரு நண்பர் வருவார், சார் என்னோடய காலனியில் ஒரு பேங்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சார்னு வந்தாருன்னா இப்போ அவர்கிட்ட சொல்கிறது அதுதான், முதல்ல உண்மையாக போய் பாரு பாரு பாருங்கள் சார், யாருன்னு பாருங்கள் அப்படின்னு பாருங்க.
நியாயமாக பார்த்தா அது நடத்தின ஒரு கவர்மெண்ட் பாராட்டணும். அமெரிக்காவை பாராட்டியிருப்பாங்களே சார்.
அதாவது அவங்க பாராட்டுன்றது ஒரு விஷயம் சார். அவன் வந்து அந்த பேங்க் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டெக்னிக்கல் சமாச்சாரம் அவன் கற்று கற்றுட்டு இருக்கணும் பாருங்கள்.
ம் ம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி
ஒரு நடிகர் நடிக்கலாம் சார், ஒரு நாலு ஷாட் நடிக்கலாம், அஞ்சு ஷாட் நடிக்கலாம்.
ம்
அப்புறம் டேரக்டர் வந்து சொல்லணும்ல சார் கொஞ்சம் தப்பு ரைட் பண்ணிக்கிறீங்க, எடிட்டிங் எடிட்டிங் இல்லை, டைரக்ஷன் இல்லை, music இல்லை, ஆனால் கரெக்டாக ஒரு முப்பது நாள் நடத்தியிருக்கான்ல.
ம் ம் முப்பது நாள் நடத்திருக்காங்க.
ஆ அதனால் உஷாராக இருக்கணும் சொல்லுங்கள். அதனால் இந்த ஃபேக் பேங்க் அப்படின்ற ஒரு குற்றம் வந்து இந்தியா லெவலில் திரும்பி பார்க்க வைத்த ஒரு குற்றம். இது ஒரு இது ஒரு நல்ல ஒரு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய குற்றம்னு சொல்லி இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.